ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா டாடா ராயலிஸ் பிராண்டை சேர்ந்த clasto அப்படிங்கிற இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பூச்சிகளில் என்ன எலிமெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பைரிஃப்ளூகோனிசான் 20% WG ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வெட்டபிள் கிரானியூல்ஸ் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. நீரில் கரையக்கூடிய குருணை வடிவிலான பூச்சிக்கொல்லியாக இருக்குது. இப்போ இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன சாரஞ்சும் பூச்சிகளை அழிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். இந்த பூச்சிகளை வந்து குறிப்பாக ஒரு 4 சாரஞ்சும் பூச்சிகளை அழிக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய அந்த 4 சாரஞ்சும் பூச்சியுமே பெரும்பாலான பயிர்களில் ஏற்படக்கூடியது தான், காமன் பெஸ்ட் தான். அதாவது எல்லா வகையான பயிர்கள்லையுமே ஓரிரு சாரஞ்சும் பூச்சி தாக்குதல் ஏற்படும். அந்த ஓரிரு சாரஞ்சும் பூச்சி நம்ம சொல்லக்கூடிய அந்த 4 சாரஞ்சும் பூச்சியில் ஏதாவது ஒரு பூச்சியாக தான் இருக்கும். அந்த 4 சாரஞ்சும் பூச்சிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்றின் மேல் ஒன்றாக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பெயின். இந்த வால்பெயின் வந்து பெரும்பாலான காய்கறி பயிர்லையும் பூ வகை பயிர்களையும் அதிக அளவு சேர்த்து ஏற்படுத்தும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ காய்கறி வகை பயிரில் கத்திரி, வெண்டை இந்த மாதிரியான பயிர்களையும், அதேமாதிரி பூ வகை பயிர்களை மல்லிகை, ரோஸ் போன்ற பயிர்கள்லையும் அதிக அளவு மகசூல் இழப்பு ஏற்படுத்தும். இப்போ இந்த சாரண பூச்சி தாக்குதல் ஏற்பட்டக்கூடிய பயிரில் வந்து மகசூல் வந்துச்சுனாலுமே ரொம்ப அதோட ஷேப் கம்மியாக இருக்கும். அண்ட் மொட்டுன்னு பார்க்கும்போது அதோட சைஸ் வந்து ரொம்பவே சிறியதாக காணப்படும். ஸோ இந்த வால்பெயின் அழிக்கிறதுக்கு நம்ம இந்த clasto பூச்சிகளை பயன்படுத்தலாம். அண்ட் ரெண்டாவது ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள். இந்த வெள்ளை ஈக்கள் தாக்குதல் வந்து பருத்தியில் அதிக அளவு மகசூல் இழப்பு ஏற்படுத்தும். அண்ட் வெண்டை பயிர்லேயும் மகசூல் இழப்பு ஏற்படுத்தும். கத்திரி பயிர்லேயும் ஏற்படும். பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரியான காய்கறி வகை பயிரில் அதிக அளவு சேர்த்து ஏற்படுத்தும். இது இல்லாமல் பூ வகை பயிர்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மல்லிகை, ரோஸ், அதே நேரத்தில் கிரேந்தி இந்த மாதிரியான பயிர்களில் அதிக அளவு சேர்த்து ஏற்படுத்தும். ஸோ இந்த வெள்ளை ஈக்கள் அழிக்கிறதுக்கு நம்ம இந்த clasto பூச்சிகளை பயன்படுத்தலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஏபிச்சுன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி. இந்த அஸ்வினி பூச்சி தாக்குதல் வந்து பெரும்பாலான காய்கறி வகை பயிரில் அதிக அளவு ஏற்படும். இந்த அஸ்வினி பூச்சி தாக்குதலில் ஏற்பட்டக்கூடிய பயிரில் வந்து பூக்கள் அதிக அளவு உதிரும். அதே நேரத்தில் புதிதாக வரக்கூடிய துளிர்கள் வந்து அதிக அளவில் காய்ந்து உதிர்த்தக்கூடும். ஸோ அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு காரணம் இந்த அஸ்வினி பூச்சி தான். ஸோ இந்த அஸ்வினி பூச்சி அழிக்கிறதுக்கு நம்ம இந்த clasto பூச்சிகளை பயன்படுத்தலாம். அண்ட் லாஸ்ட்டாக லீஃப் ஹாப்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைத்தத்து பூச்சி. இந்த இலைத்தத்து பூச்சி தாக்குதல் வந்து பெரும்பாலான பயிர்களில் ஏற்படும். எல்லா வகையான பயிர்களையுமே அதே நேரத்தில் ஏற்படும். இந்த இலைத்தத்து பூச்சி தாக்குதல் ஏற்படுறது காய்கறி வகை பயிராவோ இல்லைனா பழ வகை பயிராவோ இருந்துச்சு அப்படின்னா அந்த பயிர்களில் பூக்கள் உதிர்வு அதிக அளவில் இருக்கும். அதே நேரத்தில் பிஞ்சு பிடிக்கும் விகிதம் வந்து இந்த மாதிரி பூக்கள் உதிர்வது மூலிமா குறையும். இதுவே பூ வகை பயிராக இருந்துச்சுன்னா பூக்கள் உற்பத்தி வந்து குறைந்து காணப்படும். அதிகமான பூக்கள் எடுத்துச்சுனாலுமே மொட்டுகள் சைஸ் வந்து ரொம்பவே சிறியதாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த 4 சாரஞ்சும் பூச்சி தாக்குதலுக்குமே நம்ம இந்த clasto பூச்சிகளை பயன்படுத்தலாம். இந்த 4 சாரஞ்சும் பூச்சிக்கு இந்த clasto பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிற மாதிரி 3 நாட்களுக்கு ஒரு முறையோ 5 நாட்களுக்கு ஒரு முறையோ ஒரு வாரத்திற்கு ஒரு முறையோ இந்த clasto பூச்சிகளை பயன்படுத்துங்கிற அவசியம் கிடையாது. ஒன்ஸ் இந்த பூச்சிகளை நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 2 வார காலத்திற்கு நம்ம திருப்பி பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சொல்லிக்கூடிய 4 சார்ந்த பூச்சி தாக்குதல் வந்து எந்த அளவுக்கு பரவி வந்துச்சுனாலும் ஒன்ஸ் நம்ம இதை பயன்படுத்தினதுக்கு பிறகு இதோட தன்மை, இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணோட எஃபெக்ட் வந்து 10லேருந்து 14 நாட்கள் வரை இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து பயிர்களில் நிலைத்து நிற்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு நம்ம சொன்ன 4 சாரஞ்சம் பூச்சிகளோட முட்டைகள் பொரிஞ்சிச்சுனாலும் கூட அதுவும் அழிகிறதுக்கான தன்மை வந்து பயிரில் இருக்கும். ஸோ இதை வந்து குறைவான நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பயன்படுத்தணுங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி 10லேருந்து 14 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தினா போதும். ஒருவேளை நீங்கள் 14 நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 10 நாள் அப்படிங்கிற டைம் வந்ததுக்கு பிறகு செடியை மானிட்டர் பண்ணணும். ஒரு 10 செடி, எந்த ஒரு செடியாக இருந்தாலும் ஒரு 10 செடிக்கு ஒரு செடி அப்படிங்கிற விகிதத்தில் செடிகளில் எந்த சார்ந்த பூச்சி தாக்குதலும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்காணித்தோம் அப்படின்னா தெளிவாக தெரிஞ்சிடும். அப்படி ஒருவேளை ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா 10வது நாளோ இல்லைனா 11வது நாளோ ஸ்ப்ரே பண்ணலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் நம்ம சொன்ன மாதிரி இது வந்து நீடித்து வேலை செய்யக்கூடிய பூச்சிக்கொல்லி அப்படிங்கிறதுனால இதோட காஸ்ட்டுமே ரொம்பவே ஹை தான். நம்ம காஸ்ட்டை பற்றி லாஸ்ட்டாக சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இதோட டோசேஜை பற்றி பார்த்துடலாம். இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் பயன்படுத்தணும். 1 கிராம் பயன்படுத்தினாலுமே போதும், அதற்கு அதிகமாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதுவே நல்ல ரிசல்ட் கொடுத்துரும். மேக்ஸிமமான ரிசல்ட் வந்து 1 கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தும் போதே கிடச்சிரும். அண்ட் இதோட கம்பேட்டபிள்னு பார்க்கும்போது இந்த பூச்சிக்கொல்லி வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லி கூடயும் பூஞ்சான கொல்லிகள் கூடயும் நுண்ணூட்ட சத்து மருந்துகளையும் சேர்த்து பயன்படுத்தலாம். அதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் முடிஞ்ச அளவு நம்ம சொல்லிக்கூடிய அந்த 4 சாரஞ்சு பூச்சி தாக்குதலுக்கு வந்து மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லியும் சேர்த்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. எதனாலனா இந்த பூச்சிக்கொல்லியே மேக்ஸிமம் ஆஃப் the result வந்து கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் புழுக்களுக்கு மருந்தடிக்கக்கூடிய பயிர்களுக்கு இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துகிறீங்கிற பட்சத்தில் புழுக்கு அடிக்கக்கூடிய மருந்துகள் கூட இந்த மருந்தை சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியை வந்து எந்த ஒரு பூ வகை பயிருக்கும், காய் வகை பயிருக்கும், பழ வகை பயிருக்கும், எண்ணெய் வித்து பயிருக்கும், தானிய வகை பயிருக்கும் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய 4 சாதனை பூச்சிகள் ஏற்பட்டிருக்குங்கிற பட்சத்தில் இந்த பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். இது வந்து எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தக்கூடியது தான். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிக்கொல்லியாவது பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லியோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இதே மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்பந்தமான தகவல்களையும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் எங்களுக்கு செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.